அல்லாஹ் சொல்கிறான், வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத் பல் அஹ்யாஉ வலாக்கின் லா தஷ்உரூன். அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் என்று சொல்லாதீர்கள், அவர்களை ஷஹீதுகள் என்று சொல்லுங்கள். காரணம், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உயிரோடு இருக்கிறார்கள், அது உங்களுக்கு புரியாது. அப்ப என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? என்ன என்ன ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? நமக்கும் நம்ம எதிர்ப்பவனுக்கும் என்ன வித்தியாசம்? நர்ஜு மினல்லாஹி மாலா யர்ஜூன். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எதை எதிர்பார்க்கவில்லையோ அவர்களுக்கு இந்த உலகம் தான் எனக்கு, இங்கு கொடி நட வேண்டும், இங்கு இருப்பதற்கு இடம் வேண்டும், இங்கு ஆட்சி செய்வதற்கு ஒரு அதிகாரம் வேண்டும், இங்கு கோலாச்சுவதற்கு செல்வம் வேண்டும், இங்கு செலவு செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும், இங்கு அனுபவிப்பதற்கு அனைத்தும் வேண்டும். ஆனால் நீங்கள் தர்ஜூன மினல்லாஹி மாலா யர்ஜூன், அவர்கள் எதிர்பார்க்காத ஒன்றை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்கிறீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் குதில தூன மாலிஹி ஃபஹுவ ஷஹீத், மன் குதில தூன அஹ்லிஹி ஃபஹுவ ஷஹீத். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய உரிமை பறிக்கப்பட்ட இடத்தில் அது உன்னுடைய உரிமைதான் என்பதை நிலைநாட்டுவதற்காக நீ உயிரையே கொடுக்கக்கூடிய சூழல் வந்து நீ கொல்லப்பட்டால் உன்னை ஷஹாதத் எனும் அந்தஸ்திலே உயர்த்தி உன்னை ஷஹீத் எனும் பட்டியலில் அல்லாஹ் இடம்பெற வைக்கிறான்.
பின்பற்ற தகுதியான ஒரே முன்மாதிரி அல்லாஹுவின் தூதர், அல்லாஹுவின் அடியார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் என்று சாட்சியம் கூறுகிறார்களாகவும். قال تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ஒரே ஆன்மாவிலிருந்து உலக மக்கள் அனைவரையும் படைத்த அல்லாஹ் ஒருவனையே அஞ்சுங்கள் என்று உங்களுக்கும் எனக்கும் உபதேசித்தவனாக. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله. வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹ்வுடைய வேதம் திருமறை குர்ஆன். வகைரல் ஹதி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வழிமுறைகளில் மிகச்சிறந்தது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை. ஷரல் உமூரி முஹ்தஸாத்துஹா, செயல்முறைகளில் மிக கெட்டது மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்படக்கூடியது. குல்லு முஹ்தஸத்தின் பிதஆ, மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்படக்கூடிய அனைத்தும் பிதஅத். வ குல்லு பிதஅத்தின் தலாலா, அனைத்து பிதஅத்துகளும் வழிகேடு. வ குல்லு தலாலத்தின் ஃபின்னார், அனைத்து வழிகேடும் நம்மை நரகத்தின் பால் கொண்டு சேர்க்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஒவ்வொரு உரையினை ஆரம்பிக்கும் பொழுதும் எதை சொல்லி ஆரம்பிப்பார்களோ அதையே நானும் சொல்லி இறை தூதரின் பாதையில் என் உரையினை ஆரம்பம் செய்தேன்.
முஸ்லிம்கள் மட்டும் அவர்கள் வாழக்கூடிய இடங்களுக்குள் அவர்களுடைய அவர்களை ஆளக்கூடிய தலைவர்கள், அவர்கள் செய்யக்கூடிய வியாபாரங்கள் என்று தொடர்ந்து முஸ்லிம்கள் தாக்குதலுக்குள்ளாக்கப்படும் பொழுது, இப்ப சமீபத்தில் கூட ஈரானுக்குள் புகுந்து இஸ்மாயில் ஹனியாவை, பாலஸ்தீன போராளி அமைப்புகளுடைய தலைவரை வந்து ஈரானுக்குள் புகுந்து இஸ்ரேலிய படைகள் கொன்றுவிட்டதை பார்த்தோம். அந்த மாதிரி இஸ்லாமியர்களுடைய வணிக வளாகங்கள், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் ஏற்பவர்களுக்கு மீதான தாக்குதல், அல்லது இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு சிறந்த ஒரு வளர்ச்சி, இஸ்லாத்தை ஏற்றிருப்பவர்களுக்கு ஒரு பெரிய சிக்கல், இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது ஏன் அல்லாஹ் வந்து இப்படி ஒரு நிலைமையை உண்டாக்கி இருக்கிறான்? எல்லா கதையிலும் எல்லா சூழலிலும் ஒரு எதிர்த்தரப்பு ஒன்று எப்போதுமே இருந்து கொண்டிருக்கவே வேண்டும். அப்பதான் அது அது வந்து நகரம். நீ உலகத்தில் வந்து ஒரு நியதி இருக்கிறது. அது என்ன நியதி அப்படின்னு சொன்னா, பணமோ செல்வம், அதாவது செல்வமோ பொருளாதாரமோ அதிகாரமோ அழகோ திறமையோ ஆற்றலோ ஏன் ஹிதாயத்தோ கூட ஒரு சுழற்சி மாதிரி தான். இவர்கிட்டயே அது நிரந்தரமா இருக்கும்னு யாரையும் சொல்ல முடியாது. இன்னைக்கு நான் பலமான ஒரு பலசாலியாக இருப்பேன். இப்போ உள்ள நுழையக்கூடிய அந்த சிறுவன் வந்து இப்போ ஒரு இப்ப பத்து வயசு, அஞ்சு வயசு இருக்கும், ஆறு வயசு இருக்கும். இன்னும் ஒரு நாற்பது ஆண்டு கழித்து அவன் பலசாலியா இருப்பான், நான் பலகீனவாளியாக மாறிவிடுவேன். இன்னைக்கு நான் அவனை விட பல பல பலமான ஒரு நபராக இருக்கிறேன். உலகம் என்பதை அல்லாஹ் ஒரு சுழற்சி போல வைத்து எல்லாமே அப்படிதான். இன்னைக்கு இவர்கிட்ட பொருளாதாரம் நல்லா இருக்கும், என்கிட்ட குறைவா இருக்கும். நாளைக்கு என்னிடத்தில் இருக்கும், அவர்கிட்ட குறைவா இருக்கும். இன்னைக்கு அவர்கிட்ட ஹிதாயத் இருக்கும், அதை அவர் தற்காத்துக்கணும், பார்த்துக்கணும். மேபி என்கிட்ட நாளைக்கு மாறலாம் அந்த ஹிதாயத். இப்படி ஒட்டுமொத்த உலகத்தையும் ஒரு சுழற்சி போல அல்லாஹ் ஆக்கிதான் அதை சுழல வைக்கிறான். இதான் யதார்த்தம். ஹிதாயத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது ரொம்ப அழகா சொன்னான். இஸ்லாத்தினுடைய எதிரிகளை பற்றி சொல்லும் போது அல்லாஹ் சொன்னான், வலவ் அன்னனா நஸ்ஸல்னா இலைஹிமுல் மலாயிகா. அவங்க கிட்ட நம்ம வானவர்களையே இறக்கி, வானவர்களே டைரக்டா அவங்க கிட்ட பேச வச்சு, வானவர்களே இறக்கி, வக்கல்லமஹுமுல் மௌத்தா, இறந்தவர்களே அவரிடத்திலே பேசி, டைரக்டா வானவர்கள் சொல்றாங்க அல்லாஹ் இருக்கிறான் நம்புங்க அப்படின்னு. இறந்து போன ஒருத்தன் எந்திரிச்சு உங்களுக்கு விஷயம் தெரியுமா, அல்லாஹ் தான் உண்மையான இறைவன் அப்படின்னு சொல்லி வானவர்களையே அவர்களுக்கிட்ட நாங்க இறக்கி, இறந்தவர்களையே அவரிடத்திலே பேச வைத்து, வஹஷர்னா அலைஹிம் குல்ல ஷைஇன் குபலம் மா கானு, இதற்கு முன்னால் எதெல்லாம் கடந்து போச்சு எல்லாத்தையுமே எழுப்பி அல்லாஹ் தான் உண்மைன்னு சொல்லுங்கன்னு சொல்ல வச்சாலும் அல்லாஹ் சொல்றான், லியுமினு, அவர்களை ஈமான் கொள்ள வைத்தாலும், இல்லா ஐயஷா அல்லாஹ் வலாக்கின் அக்ஸரஹும் யஜ்ஹலூன்.
அல்லாஹ் யாரை நாடுறா நாடுறானோ அவங்கள தவிர வேற யாரும் ஹிதாயத் கிடைக்காது. எப்படி வானவர்களே இறக்கி இறக்கப்பட்டாரே சொல்லிட்டு வாங்கப்பா, நான் தான் அல்லாஹ்னு சொல்லிட்டு வாங்கப்பா என்று வானவர்களே நான் இறக்கினாலும், அட இறந்த ஒருத்தரையும் எழுப்பி நான் போய் செத்து போய் பார்த்துட்டு வந்துட்டேன் அல்லாஹ் தான் கடவுள் என்று சொன்னாலும், அப்ப இங்கதான் நம்ம விளங்கிக்கணும், யார் வெற்றி அடைகிறார் யார் தோல்வி அடைகிறார் என்பதை உறுதி செய்வதற்கு அல்ல islam. யார் உறுதியாக இருக்கிறார் என்பதை உறுதி செய்வதற்கு தான் islam. யார் வெற்றி அடைஞ்சிட்டா? அபு சுஃபியான் இடத்திலே கேட்கப்பட்டது. ஹெர்குலஸ் மன்னன் கேட்கிறான் அபு சுஃபியான் இடத்துல, ஏன் வந்து இந்த மாதிரி ஹெர்குலஸ் மன்னன் கேட்கிறான், ஹெர்கல் ஹெர்கல் மன்னன் கேட்கிறான், எப்படி உங்களுக்கு மத்தியில வெற்றி தோல்வி எப்படி இருக்கும் அப்படின்னு. அது வந்து வாலி மாதிரிங்க, இப்படி தூக்குனா இப்படி வரும், சில நேரத்துல இப்படி வரும், சில நேரத்துல அவங்க ஜெயிப்பாங்க, சில நேரத்துல நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றாரு அபு சுஃபியான். வெற்றியை வைத்து தொடர்ந்து நாம் வெற்றி அடைய வேண்டும், தொடர்ந்து நம்ம நல்லா இருக்கணும், தொடர்ந்து நம்மளையே எல்லாரும் வந்து பாராட்டிக்கிட்டு இருக்கணும், தொடர்ந்து நம்ம நல்லா தானே துவா கேட்டுக்கிட்டு இருக்கோம், நல்லா தானே இப்படி வச்சுக்கலாம், நம்ம islam த்துல இருக்கிறோம், நம்மளுக்குள்ள வெற்றி இருந்திருக்கணும், நமக்கு எப்படி அடி விழலாம், நம்மளுக்கு எப்படி நஷ்டம் ஏற்படலாம், நம்ம எப்படி பின்னடைவு சந்திக்கலாம் என்று நினைப்பது தவறான. அல்லாஹ் வந்து ஒரு இயற்கையை வைத்திருக்கிறான். ஒரு இயற்கை என்றால் ஒரு நியதியை உருவாக்கி இருக்கிறான், ஒரு சர்க்கிள், ஒரு சைக்கிள் மாதிரி வச்சிருக்கிறான். அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தில்கல் ஐயாம் நுதாவிலுஹா பைனன் நாஸ். காலச்சக்கரத்தை வந்து நம்ம மாத்தி மாத்தி சொல்லட்டுவோம். டக்குன்னு மேல இருக்கிற கீழே வருவான், கீழே இருக்கிற மேல வருவான். மூமினுக்கு தேவையெல்லாம் உறுதி மட்டும்தான். அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்து சம்பவமாக சுஹைப் பின் சினான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவங்கள ஈமான் கொண்ட சமூகத்தை பற்றி பேசும் பொழுது, ஈமான் கொண்ட அந்த சமூகம் சூரத்துல் புரூஜை பற்றி ஞாபகப்படுத்தி பேசும் பொழுது அந்த சஹாபி சொல்லி காட்டினார், சுஹைப் பின் சினான் சொல்லி காட்டினார், ஈமான் கொண்டதற்காகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னிருந்த சமூகத்திலே வேரோடு நெருப்பில் போட்டு பொசுக்கப்பட்டார்கள். அவர்கள் வேரோடு நெருப்பில் போட்டு பொசுக்கப்பட்டார்கள். மேலும் கடைசியாக மீதமாக இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை கூட அந்த குழந்தையின் தாயோடு சேர்த்து நெருப்பிலே போடப்பட்டார்கள் என்று அவர் சொல்லி காட்டினார். அப்ப எல்லாத்தையும் எல்லாம் அல்லாஹ் பார்த்து தானே இருக்கிறான். ஒரு குழந்தை, இந்த குழந்தை வந்து நாளைக்கு ஹிதாயத் பெற்று வரக்கூடாது என்று அந்த குழந்தையும் பொசுக்கப்பட்டது, அந்த குழந்தையின் தாயோடு சேர்த்து அது பொசுக்கப்பட்டது. இது ஏன் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, இப்படி ஏன் ஒரு பின்னடைவு நடந்துச்சு என்று கேட்பதல்ல. அந்த நேரத்திலும் யார் உறுதியோடு இருந்தார் என்பதை இறைவன் பார்க்கிறார். வெற்றி தோல்வியோ, ஏற்கனவே சொன்னதை போல அழகோ, அதிகாரமோ, பதவியோ, பணமோ, அரசியலில் கிடைக்கக்கூடிய எழுச்சியோ, உயர்வோ, செல்வமோ, குறிப்பாக ஹிதாயத்தோ, எதுவுமே கூட ஒரு இடத்திலே சுழற்சியாக வருவதை போலத்தான் அல்லாஹ் மாற்றி வைத்திருக்கிறார். இது எல்லாமே ஒரு மனிதனை சோதனை செய்வதற்காக வருகிறது. ஹிதாயத்தும் கூட ஒருவனுக்கு கிடைக்கும் பொழுது அதை வைத்தவன் எப்படி அல்லாஹ்வை அடைகிறான்? அப்ப நீங்க ஒருவரை சந்திக்கிறீர்கள், நீங்க இந்த மார்க்கத்தில் பயணிக்கிறீர்கள், அல்லாஹ் ரொம்ப அழகா சொல்றான், உங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் என்ன? அப்ப ஒரு கொஸ்டின் வரும்ல, அப்ப இந்த islam த்துல இருந்து எனக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம்? நான் எனக்கு வர்ற மாதிரி அவனுக்கு வெற்றி ஒரு நாள் வரும், எனக்கு வர்ற மாதிரி அவனுக்கு வர்ற மாதிரி ஒரு நாள் தோல்வி எனக்கும் வரும். அப்ப நான் எதுக்கு இஸ்லாத்துல இருக்கணும்?
ஒரு நியாயமான வேலிட் கொஸ்டின் வரணுமா இல்லையா? அப்ப அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான், வலா தஹினு ஃபி இப்திகாஇல் கௌமி இன் தகூனு தஅலூன தஅலமூன ஃபஇன்னஹும் யஅலமூன். நீங்க ஒரு நேரம் உங்களுக்கு வழி ஏற்பட்டால் ஒரு நேரம் அவர்களுக்கு வழி ஏற்படுகிறது. அல்லாஹ் சொல்றான், ஒரு போர் நடக்குது, ஒரு சண்டை நடக்குது, உங்களுக்கு ஒரு நேரம் வழி ஏற்பட்டால் அவங்களுக்கு ஒரு நேரம் வழி ஏற்படுகிறது. அடுத்தது கமா தஅலூன் வ தர்ஜூன மினல்லாஹி மா லா யர்ஜூன். இங்கதான் அல்லாஹ் முக்கியமா சொல்றான். ஒரு போர், ஒரு பிரச்சனை, அவர்களுக்கு ஏற்படுவது ஒரு நாள் நன்மை ஏற்பட்டா உங்களுக்கு ஒரு நாள் நன்மை ஏற்படுகிறது. உங்களுக்கு ஒரு நாள் பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களுக்கு ஒரு நாள் பாதிப்பு ஏற்படுகிறது. உங்களுக்கு ஒரு நாள் எழுச்சின்னா அவங்களுக்கு ஒரு நாள் எழுச்சி, உங்களுக்கு ஒரு நாள் இரக்கம்னா அவங்களுக்கு ஒரு நாள் இரக்கம். அப்ப ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? நான் ஏன் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு ரசூலுல்லாஹ்வை படிச்சு இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு சிரமப்பட்டு எல்லாம் தெரிஞ்சு நான் ஏன் வாழ வேண்டும் என்கின்ற கேள்விக்கு அல்லாஹ் திருமறையில் அழகாக சொல்லி காட்டுகிறான். வத்தர்ஜூன மினல்லாஹி மா லா யர்ஜூன். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்காத ஒன்றை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். அதான் வித்தியாசம். இது ஒண்ணுதான் வித்தியாசம். அவர்கள் அல்லாஹ்விடம் அவனுடைய பொருத்தத்தை எதிர்பார்க்கவில்லை, உங்களுக்கு அந்த கடமை ஒன்று இருக்கிறது. அவர்கள் அல்லாஹ்வுடைய கோபத்தை கண்டு பயப்படவில்லை, ஆனால் உங்களுக்கு அந்த கடமை இருக்கிறது. அவர்கள் அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பார்க்கவில்லை, ஆனால் உங்களுக்கு அந்த கடமை இருக்கிறது. அவர்கள் அல்லாஹ் தரக்கூடிய சொர்க்கத்தை எதிர்பார்க்கவில்லை, உங்களுக்கு அந்த கடமை இருக்கிறது. இதோடு நீங்க ஒப்பிட்டு பார்த்தா தான் அந்த ஹதீஸுமே புரியும். அப்துன்யா சிஜ்னுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். காஃபிர்களுக்கு, அல்லாஹ்வை எதிர்க்கக்கூடிய எதிரிகளுக்கு இந்த உலகம் சொர்க்கமாக இருக்கும், அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களுக்கு இந்த உலகம் சிறைச்சாலையாக இருக்கும். வித்தியாசம் என்ன? என்ன வேறுபாடு? நான் ஏன் இந்த சிறைக்குள் நடைபெற வேண்டும்? அப்படி ஒரு சிறையில நான் ஏன் போகணும்? நான் ஏன் எனக்கு நானே ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுக்கணும்? நான் ஏன் எனக்கு நானே கட்டுப்பாடு கொடுத்து வர வேண்டும்? அவனால செய்ய முடிஞ்ச எல்லாத்தையும் என்னால ஏன் இந்த மார்க்கத்துல செய்ய முடியல? அவனால அனுபவிக்க முடிஞ்ச அனைத்தையும் என்னால் ஏன் இந்த மார்க்கத்தில் அனுபவிக்க முடியவில்லை என்றால், வத்தர்ஜூன மினல்லாஹி மா லா யர்ஜூன். அவர்கள் எதை அல்லாஹ்விடம் எதிர்பார்க்கவில்லையோ அவர்களுக்கு அந்த சொர்க்கம் தேவையில்லை. அவர்கள் நரகத்தை விடமிருந்து நரகத்தை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பை எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பார்க்கவில்லை. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். அதற்காக இந்த மார்க்கத்தின் மீது நில்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இதுதான் வித்தியாசம். திருமறை அதை தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அதனாலதான் இரண்டு பேர் மாண்டு கொள்கிறார்கள். பத்ர் முடிகிறது. பத்ர்ல வந்து கிணத்துல தூக்கி போட்டாங்க, எல்லாரையும் தூக்கி போட்டாச்சு கிணத்துல. அப்புறம் ரசூலுல்லாஹ் வந்து பெரிய பெரிய தலைங்கெல்லாம் தூக்கி ஒரே ஒரே கிணத்துல போட்டாங்க. போட்டு எட்டி பார்த்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ஹல் வஜத்தும் மா வஅதர் ரஹ்மானு ஹக்கா. இப்ப தெரிஞ்சா அல்லாஹ் என்ன உங்களுக்கு வாக்கு கொடுத்தானோ அதுதான் உண்மை தெரிஞ்சாடா அப்படின்னு கேட்டாங்க உள்ள.
எதிர்த்தீங்க, நிறைய பேரை கொன்னீங்க, எல்லாரையும் அடக்குமுறை பண்ணீங்க, இஸ்லாத்தை வளரக்க வளரக்கூடாதுன்னு அநீதி இழைச்சீங்க, எல்லாம் பண்ணீங்க. இப்போ முடிஞ்சு போச்சு காலம். இப்ப நீ முஸ்லீம்களையும் கொஞ்சம் பேர் ஷஹீதாயிருக்காங்க, இவங்க எல்லாம் நிறைய பேர் காலி, நம்ம வென்றா வென்றாகி விட்டது. இப்ப இவர்கள் கடந்துருச்சு, உயிர் போயிருச்சு, இப்ப அடுத்த நிலைக்கு வந்துட்டாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான்ல, தர்ஜூன மினல்லாஹி மாலா யர்ஜூன், நீங்க எதிர்பார்க்கறீங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க எதுவுமே எதிர்பார்க்கலன்னு. இப்ப அந்த ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இது முடிஞ்ச உடனே அது தெரியும், அதை எதிர்பார்த்திருக்க வேண்டுமா வேண்டாமா என்பது முடிஞ்ச பிறகுதான் தெரியும். அதை எதிர்பார்த்திருக்கணுமா எதிர்பார்த்திருக்க கூடாதா அப்படின்னு அப்பா அல்லாஹ் ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க. ஹல் வஜத்தும் மா வஅதர் ரஹ்மானு ஹக்கா, இப்ப தெரியுதா அல்லாஹ் என்ன வாக்குறுதி கொடுத்தானோ, இந்த மார்க்கத்தை ஏற்காதவர்களையும் இந்த மார்க்கத்தை எதிர்ப்பவர்களையும் இந்த மார்க்கத்தை எதிர்க்க துடிப்பவர்களையும் அதற்கு களம் காண்பவர்களையும் அல்லாஹ் என்ன நிலைக்கு உண்டாக்குவான் என்பது இப்போ தெரிஞ்சிச்சா என்று கேட்டார்களே. ஆனால் அதே இடத்தில் உயிர் கொடுக்க உயிர் கொடுத்த முஸ்லிம்களுக்கு என்ன பெயர்? அல்லாஹ் சொல்கிறான், வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத் பல் அஹ்யாஉ வலாக்கின் லா தஷ்உரூன். அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் என்று சொல்லாதீர்கள், அவர்களை ஷஹீதுகள் என்று சொல்லுங்கள். காரணம், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உயிரோடு இருக்கிறார்கள், அது உங்களுக்கு புரியாது. அப்ப என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? என்ன என்ன ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? நமக்கும் நம்ம எதிர்ப்பவனுக்கும் என்ன வித்தியாசம்? நர்ஜு மினல்லாஹி மாலா யர்ஜூன். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எதை எதிர்பார்க்கவில்லையோ அவர்களுக்கு இந்த உலகம் தான் இலக்கு. இங்கு கொடி நட வேண்டும், இங்கு இருப்பதற்கு இடம் வேண்டும், இங்கு ஆட்சி செய்வதற்கு ஒரு அதிகாரம் வேண்டும், இங்கு கோலாச்சுவதற்கு செல்வம் வேண்டும், இங்கு செலவு செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும், இங்கு அனுபவிப்பதற்கு அனைத்தும் வேண்டும். ஆனால் நீங்கள் தர்ஜூன மினல்லாஹி மாலா யர்ஜூன், அவர்கள் எதிர்பார்க்காத ஒன்றை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்கிறீர்கள்.
அது என்ன எதிர்பார்க்கிறீங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எதிர்பார்த்த மாதிரி என்ன எதிர்பார்த்தாரு? நான் கரெக்டா உனக்கு சமத்தா வாழ்ந்துடுறேன் அல்லாஹ், ஆனா நைட்டு தூங்க போகும்போதும் சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டதா அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, லா துஹ்ஸினி யௌம யுபஅஸ். நான் என்ன எதிர்பார்க்கிறேன்? எல்லாரும் எழுப்புவல்ல, அப்ப என்ன அசிங்கப்படுத்திடாத, நான் அதை தான் எதிர்பார்க்கிறேன். அந்த எதிர்பார்ப்பு இல்லைன்னா யார் என்ன வேணா செஞ்சுட்டு போயிரு. வெற்றி தோல்வி அதற்காக வந்ததல்ல islam. எழுச்சி இரக்கம் அதை முடிவு செய்ய வந்ததல்ல islam. யார் கை ஓங்கும் யார் கை இறங்கும் அதை முடிவு செய்ய வந்ததல்ல islam. அது மாறி மாறி வரும். அபு சுஃபியான் சொல்வதை போல, அல்லாஹ் குர்ஆனில் சொல்வதை போல, அது மாறி மாறி வரும்போது முஸ்லீமுக்கு என்ன கடமைன்னா அதன் மீது பொறுமை காத்து அமைதியா ஈமான உறுதியா புடிச்சிட்டு நிக்கணும். அதனால தானே இவ்வளவு குண்டுகள். நீங்க யோசிச்சு பாருங்க. என்கிட்ட கூட ஒருத்தன் வந்து ஒரு இதுல கேட்டான், முஸ்லீம் முஸ்லீம் சொல்றீங்களேடா, இவ்வளோ இடத்துல எங்க பார்த்தாலும் உங்களுக்கு அடிதான் விழுவுது. ஒருத்தன் கேக்குறான், எங்க பார்த்தாலும் உங்களுக்கு அடிதான் விழுவுது, எந்த நாட்டுல இல்ல உங்களுக்கு உதவுலாத நாடு எங்க இருக்கு? உங்களுக்கு முஸ்லீம்களுக்கு உதவுலாத நாடுன்னு ஒரு நாடு இருக்கா?
இருக்கு. ஆனா அந்த இடத்துல முஸ்லீமாவே இருக்கிறது இல்ல. சில சில முஸ்லீம் நாடுகள்ல அங்கேயே வந்து நல்லா கரெக்டான islam சொன்னா அடி விழும். அது முஸ்லீம் நாடு, கரெக்டான islam. அப்ப நீங்க உதவுலாத நாடு இருக்கா? அப்ப நான் சொன்னேன், நீ ஒன்ன கவனிக்கணும், வெற்றி பெறுவதற்கோ பணம் சம்பாதிப்பதற்கோ செழிப்பை அனுபவிப்பதற்கோ அது சப்ஜெக்டா நீ மனசுல வச்சு யோசிச்சாதான் உனக்கு விட புரியாது. உனக்கே புரியாத ஒரு பதிலை நான் சொல்கிறேன் கேள். நாங்க அடி வாங்காத இடமே இல்ல, உதவாங்காத இடமே இல்ல, நாங்கள் ஒடுக்கப்படாத இடமே இல்ல, நாங்கள் நசுக்கப்படாத இடமே இல்ல. ஆனாலும் இந்த மார்க்கத்தை எந்த நிலையிலும் விட்டு தராமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. எங்காவது ஒரு இடம் நம்ம ஒடுக்குமுறைக்கு உள்ளானதுனால இந்த மார்க்கத்தை விட்டு வெளியே போயிட்டோம், எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறாயா? ஏன் நீங்கள் எதிர்பார்க்காத ஒன்றை அல்லாஹ்விடத்திலே நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அங்கதான் வித்தியாசம். இந்த கஷ்டங்கள் சிரமங்கள் இவை ஏன், இந்த நெருக்கடி இவை ஏன், இந்த சட்டத்தை ஏற்று ஏன் நடக்க வேண்டும்? அப்பா, உங்களை மாதிரி இந்த கஷ்டமா ஃபாலோ பண்ண முடியாது சொல்றாங்க நிறைய பேர் நம்மள. இது எப்படி இவ்வளவு ஸ்ட்ரிக்டாலா அப்படி நம்மளால முடியாது. உங்களால் முடியாது, எங்களால் முடியும். நாங்கள் இதை மனமும் வந்து ஏற்கிறோம். ஏன் ஏற்கிறோம்? எர்ஜூன மினல்லாஹி மாலா தர்ஜூன மினல்லாஹி மாலா யர்ஜூ. அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எதை எதிர்பார்க்கவில்லையோ அதை நாம் எதிர்பார்க்கிறோம். என்ன எதிர்பார்க்கிறோம்? மறுமையில எங்களை அசிங்கப்படுத்திடாத அல்லாஹ், அதை எதிர்பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் துஆ கேட்டு தான் தூங்குவாங்க. அல்லாஹும்ம கினி அதாபக் யௌம தஜ்மஉ இபாதக், உன்னுடைய அடியார்களை ஒன்று சேர்க்கக்கூடிய நாளில் உன்னுடைய வேதனை விட்டு என்னை காப்பாற்று இறைவா என்று அல்லாஹ்வுடைய வேதனையிலிருந்து தற்காத்து தற்காக்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். வேற என்னென்னலாம் எதிர்பார்க்கிறோம்? ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சா, ஒரு வியாபாரம் பண்ணா, ஒரு தொழில இறங்கினா, ஒரு துறையில இருந்தா அது நம்மை அல்லாஹ்வை விட்டும் மறக்கடித்து விடக் கூடாது என்று எதிர்பார்க்கிறோம். யௌம யஅது ஸாலிமு அலா யதை வயகூலு யா லைத்தனி இத்தகல்து மஅ الرسول சபீலா யா வைலதா லைத்தனி லம் அத்தகிது ஃபுலானன் கலீலா. மறுமையில் இப்படி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாதுன்னு எதிர்பார்க்கிறோம். அதனால அல்லாஹ்ட்ட கட்டுப்பட்டு நடக்கிறோம், அல்லாஹ்வுடைய ரசூலை கட்டுப்பட்டு நடக்கிறோம். என்ன நடக்கிறோம்? ஒரு ஒருத்தன் தன்னுடைய விரல்களை கடிப்பான், கைகளை கடிப்பான், கைகளை கடிச்சுக்கிட்டே சொல்லுவான், யா லைத்தனி இத்தகல்து மஅ الرسول சபீலா. அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றி இருக்க வேண்டுமே, அல்லாஹ்வுடைய தூதரை ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை ஃபாலோ பண்ணி இருந்திருக்கணுமே, இப்படி ஆயி போச்சே என்று தன்னுடைய கைகளை கடித்துக் கொண்டு மறுமையில் ஒரு மனிதன் கதறுவான் என்று அல்லாஹ் திருமறையில் படம் பிடித்து காட்டுகிறான். அதை எதிர்பார்க்கிறோம், அப்படி நடந்துடக்கூடாதுன்னு எதிர்பார்க்கிறோம். யா வைலத்தா லைத்தனி லம் அத்தகிது ஃபுலானன் கலீலா, இவனை போய் நண்பனாக தேர்ந்தெடுத்தேன், இவனை போய் ஃப்ரெண்ட் ஆக்கிட்டோமே, பக்கத்து அதல்லனி சபீலா, என்ன வழி கெடுத்தானே பாவி பய அப்படின்னு நாளைக்கு மறுமையில புலம்ப கூடாதுன்றதுக்காக எதிர்பார்க்கிறோம். உங்களுக்கும் அவர்களுக்கும் வித்தியாசம் என்ன? உலக வெற்றி அவன் கணக்கு பண்ணிக்குவான், இவன் தோக்குறான், இவன் அடி வாங்குறான், இவன் உயிரை பறி கொடுக்குறான். எல்லாரும் பலஸ்தீன் சப்ஜெக்டே கணக்கு போறவனு புரியாம இருக்கிறது தான். இவ்வளவு வாங்கி எப்படி உட்கார்ந்திருக்கான் உள்ள? ஏன் உட்கார்ந்திருக்கான்? தர்ஜூன மினல்லாஹி மாலா யர்ஜூ.
நீ உங்களுக்கு அது புரியாது, நீ எதிர்பார்க்காத ஒன்றை அவன் எதிர்பார்க்கிறான். அது என்னது? ஷஹாதத்.
ஒரு இடத்துல நெருக்கடி வந்தா புரியாது. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு இடத்துல தொற்று நோய் வந்தால் அந்த இடத்தை விட்டு ஓடாதீர்கள். ரசூலுல்லாஹி சொன்னாங்க. நீங்க அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கும்போது இவன் ஏன் இப்படி உட்கார்ந்து வீணா நெருக்கடி பண்றான் அப்படின்னு அடையறான்னு பாக்குறவனுக்கு புரியாது. ஏன்னா நம்ம எதிர்பார்க்கிறது வேற. இவ்வளவு அடி, இவ்வளவு உதை, ஏன் விட்டு போக மாட்டேங்கிறான்? அவன் எதிர்பார்ப்பது என்னன்னு உனக்கு புரியாது. அவன் எதிர்பார்ப்பது என்ன? ஷஹாதத். அந்த ஷஹாதத்து எப்படிப்பட்டது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் குதில தூன மாலிஹி ஃபஹுவ ஷஹீத், மன் குதில தூன அஹ்லிஹி ஃபஹுவ ஷஹீத். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய உரிமை பறிக்கப்பட்ட இடத்தில் அது உன்னுடைய உரிமைதான் என்பதை நிலைநாட்டுவதற்காக நீ உயிரையே கொடுக்கக்கூடிய சூழல் வந்து நீ கொல்லப்பட்டால் உன்னை ஷஹாதத் எனும் அந்தஸ்திலே உயர்த்தி உன்னை ஷஹீத் எனும் பட்டியலில் அல்லாஹ் இடம்பெற வைக்கிறான். உரிமையை கொடுத்து போயிடாத. அப்ப அவன் என்ன நினைக்கிறான்? என் மண்ணிலிருந்து நான் அகற்றப்பட முடியாது. அது எவ்வளவு பெரிய அடக்குமுறையாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பீரங்கி டாங்கிகள் வந்தாலும் வெறும் கையில இருக்கிற கல்லை தூக்கி அடிக்கிறான். அந்த கையிலிருந்து எரியப்படும் கல் அந்த டேங்குகளை எந்த சேதமும் செய்யாது என்று தெரிந்தாலும் அவன் நிக்கிறான்னா அவனுக்கு அது புரியாது. கல்லை வச்சு எரிஞ்சு என்ன பண்ணிட போறான் அவன் யோசிக்கிறான். தர்ஜூன மினல்லாஹி மா லா யர்ஜூன், அல்லாஹ்விடம் நாங்கள் வேற ஒன்றை எதிர்பார்க்கிறோம், அது உங்களுக்கு புரியாது. அப்போ இங்கே அல்லாஹ்விடமிருந்து நாம் என்ன எதிர்பார்க்கிறோம் என்பதுதான் நம்ம வித்தியாசம். நாம் அல்லாஹ்விடம் சொர்க்கத்தை எதிர்பார்க்கிறோம், அல்லாஹ்விடம் அவன் மன்னிப்பை எதிர்பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதரின் அன்பை எதிர்பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை எதிர்பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை எதிர்பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதரின் வழிமுறைகளை முழுவதுமாக பின்பற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு எதிர்பார்க்கிறோம். அந்த எண்ணங்களை சீர்வர பெற்று அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடந்து அவனுடைய தூதரின் வழிமுறையின் மீது நடக்கக்கூடிய நன்மக்களாக உங்களை குறிப்பாக பேசி என்னையும் ரப்பல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக கூறி என் ஜும்மாவின் முதலுரை நிறைவு செய்வேன். அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அல் ஜஹ்லு பிதீனில்லாஹி தஆலா ஹுவல் ஜஹ்லு பில்லாஹி தஆலா என்பார். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறியாமல் இருப்பதுதான் அல்லாஹ்வை அறியாமல் இருப்பது. அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்ன சொல்கிறது என்பதை புரியாமல் ஒரு வாழ்க்கை நம்ம பாட்டுக்கு வாழ்ந்துட்டு வாழ்ந்தோம் என்றால் நீங்கள் அல்லாஹ்வை அறியாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தீர்கள் என்று அர்த்தமாகிறது என்று அறிஞர்கள் சொல்வார். இந்த மார்க்கம் நமக்கு விதிக்கக்கூடிய கடமைகளை கட்டளைகளை சரிவர உள்வாங்கி அதை உள்ளெடுத்து நடக்கும் பொழுது நிச்சயமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதைப் போல என்னை யார் ஒருவர் உண்மையாக பின்பற்ற வேண்டும் என்று நினைக்கிறாரோ பள்ளத்தை நோக்கி வெள்ளம் விரைவதை போல. பார்க்கணும்னா கேரளால ஏன் வருதுன்னா அது பள்ளமா இருக்கிறதுனால அடிச்சுக்கிட்டு லேண்ட்ஸ்லைட் அப்படியே அடிச்சுக்கிட்டு வருது எல்லாம். ஏன்னா அது பள்ளம். பள்ளத்தை நோக்கி வெள்ளம் விரைந்து வருவதை போல அவர்களை நோக்கி சோதனைகள் விரைந்து வரும். இது யதார்த்தம், இயற்கை. மனசுல நாம் எதற்காக இந்த மார்க்கத்தை பின்பற்றுகிறோம் என்கின்ற வித்தியாசம் தெரியாவிட்டால் அவன் முதல்ல இந்த தீனை புரிஞ்சுக்கணும்.
கைரன் யுஃபக்கிஹுஹு ஃபித்தீன். யாருக்கு அல்லாஹ் நல்லதை நாடுகிறானோ அவர்களுக்குத்தான் இந்த மார்க்கத்தின் தெளிவை ஏற்படுத்துகிறான் அல்லாஹ். இது மார்க்கத்தினுடைய தெளிவு. இப்ப நம்ம என்ன பேசிக்கிட்டு இருக்கோம்? இதான் மார்க்கத்துடைய தெளிவு. என்ன மார்க்கத்தினுடைய தெளிவு? நமக்கு நம்ம வந்து ஃபஜர் தொழுதுட்டு வந்து கடையை திறந்தோம், பொல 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 பொலன்னு வியாபாரம் கொட்டணும், கொட்டலைன்னா இது என்ன islam என்று நினைப்பவர்களுக்கும், நம்மை எதிரிகள் தாக்கும் பொழுது நமக்கு ஏன் பட்டு டக்கு டக்கு டக்குன்னு ஒரு பத்தாயிரம் மலக்குமார்கள் கூட நின்று நம்மளை ஏன் தற்காக்கல, நம்ம தான் லோகத்தில் வந்திருக்கிறோமே என்று நினைப்பவர்களுக்கும் ரசூலுல்லாஹ்க்கே அப்படி நடக்கலையே. எல்லா சூழல்கள் நெருக்கடிகளை அல்லாஹ் உள்ளாக்கினான். எல்லா விதமான பிரச்சனைகளையும் அல்லாஹ்வுடைய தூதர் சந்தித்தார். என் தாயிஃப் நகரத்தில் கூட கல்லடி பட்டு ரத்த ரத்தம் சிந்த சிந்த மிகப்பெரிய சோதனைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்தார். அப்ப இந்த உலகில் நமக்கு நடக்கக்கூடிய சோதனைகள் அனைத்துமே, நமக்கு நடக்கக்கூடிய வேதனைகள் அனைத்துமே சோதனையாக பார்க்க முடிந்த ஒரே மார்க்கம் islam மட்டும்தான். மற்றவங்களுக்கு அது வெறும் வேதனையா தான் இருக்கும், அந்த சோதனையை எடுத்துக்க முடியாது. நம்ம மட்டும் தான் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே ரொம்ப பெரிய சோதனை அல்லாஹ் கொடுத்துட்டான் என்று ஏற்று நடக்கக்கூடிய மார்க்கத்தில் உள்ளவர்கள் முஸ்லிம்கள். ஏன்னா அதை அந்த பொருந்திக்கணும். எனவே அல்லாஹ் நமக்கு விதியாக்கி இருக்கக்கூடிய அனைத்தையும் ஏற்று நடந்து மற்றவர்கள் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்காத ஒன்றை நாம் எதிர்பார்க்கிறோம், அதுதான் மறுமை. அந்த மறுமையை எதிர்நோக்கி எதிர்பார்த்து வாழக்கூடிய நன்மக்களாக உங்களையும், அந்த மறுமையில் வெற்றியை எதிர்பார்த்து அந்த வெற்றியை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும், குறிப்பாக பேசி என்னையும் ரப்புல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக. குறிப்பாக அவன் தரக்கூடிய சொர்க்கங்களில் மிக உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற உயர்ந்த ரக சொர்க்கத்தை கேள்வி கணக்கின்றி அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் குறிப்பாக பேசி என்னையும் ரப்புல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக. இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். உதுகுருல்லாஹ யத்குருக்கும் வதுஊஹு யஸ்தஜிப் லக்கும் வ லதிக்ருல்லாஹி தஆலா அஅலா வ அவ்லா வ அஅஸ் வ அஜல் வ அத்தம் வ அக்வா வ அக்பர். அகீமிஸ் ஸலாத்.